கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு இருபத்தி மூன்றாவது முறையாக மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இந்த மிரட்டல் விடுத்த நபர் யார் என்று தெரியாமல் திணறுகின்றனர் காவல்துறையினர்.
கோவை கலெக்டர் அலுவலக இமெயிலுக்கு காலை வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து அலுவலக ஊழியர்கள், உயர் அதிகாரிகள் மற்றும் மாநகர போலீஸ் கமிஷனர் அலுவலகத்திற்கு இதுகுறித்து தகவல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் கலெக்டர் அலுவலகத்திற்கு விரைந்தனர். அவர்கள் கலெக்டர் அலுவலக வாகன நிறுத்துமிடம், அலங்கார செடிகள், புதிய கட்டிடத்தில் உள்ள பல்வேறு துறை அலுவலகங்களில் சோதனை மேற்கொண்டனர். மேலும் பழைய கட்டிட அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடத்தினர். இதில் வெடிகுண்டு எதுவும் கண்டறியப்படவில்லை. இதனையடுத்து அது வெறும் புரளி என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் நிம்மதியடைந்தனர். கோவை கலெக்டர் அலுவலகத்திற்கு இருபத்தி மூன்றாவது முறையாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த வெடிகுண்டு மிரட்டலை விடுத்த நபர் யார், எங்கிருந்து விடுக்கிறார்கள் என்பது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இருப்பினும் இதுவரை வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் நபர்களை போலீசாரால் கண்டறிய முடியவில்லை. எனவே அடுத்த வெடிகுண்டு மிரட்டல் வருவதற்குள் சம்பந்தப்பட்ட நபர்களை போலீசார் கண்டறிந்து கைது செய்ய வேண்டும் என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் தெரிவித்தனர்.